எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு அதாவது டிசம்பர் 11, 2025க்கான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ நம்ம TNPSC தேர்வு கண்ணோட்டத்திலிருந்து அலசி ஆராயலாம். சரி, இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம தமிழ்நாட்டுல நடந்த முக்கியமான விஷயங்கள், அப்புறம் தேசிய அளவுல பொருளாதாரம், அப்புறம் கடைசியா உலக செய்திகள்னு ஒரு முழு ரவுண்ட் அடிக்க போறோம். வாங்க, முதல்ல நம்ம ஊர செய்தியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்மளோட முதல் செக்ஷன் தமிழகம். இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு நம்மளோட பழங்கால வரலாறு சம்பந்தப்பட்டது. இன்னொன்னு இப்போதைய சுற்றுச்சூழல் முன்னெடுப்புகள் பத்தினது. ரெண்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ். தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற குலசேகரப்பட்டினத்துல ஒரு பெரிய வரலாற்று புதையலே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 800 வருஷம் பழமையான ஒரு பாண்டியர் கால கல்வெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அந்த ஊரோட வரலாறையே இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க நமக்கு உதவுது. சரி, இப்போ exam பாயிண்ட் ஆஃப் வியூல இதுல என்ன முக்கியம்னு பாருங்க. இந்த கல்வெட்டு எந்த மன்னரோட காலத்தை சேர்ந்தது? மாறவர்மன் குலசேகர பாண்டியன். இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இது என்ன எழுத்து வடிவத்துல இருந்துச்சு? tamil வட்டை எழுத்து. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க, கேள்விகள் வர வாய்ப்பு இருக்கு. ஓகே, வரலாற்றிலிருந்து நேரா நிகழ்காலத்துக்கு வருவோம். இப்போ நம்ம தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்புல ஒரு பெரிய சாதனை படைச்சு உலக அளவிலேயே பாராட்டுக்களை வாங்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? தமிழ்நாடு அரசு இந்த 4 முக்கியமான மிஷன்கள் மூலமா தான் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளுது. இதுல முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த எல்லா முயற்சிகளையும் கோஆர்டினேட் பண்றது TNGCC, அதாவது தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம். இது இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசு ஆரம்பிச்ச முதல் காலநிலை நிறுவனம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
அப்போ இதோட ரிசல்ட் என்னன்னு கேக்குறீங்களா? சும்மா இல்ல. பசுமை தமிழ்நாடு திட்டத்துக்கு கீழே மட்டுமே 11 கோடி நாட்டு மரக்கன்றுகள் நட்டிருக்காங்க. நினைச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம 8 புதுசா வனவிலங்கு சரணாலயங்களை உருவாக்கி நம்மளோட பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதுகாத்துட்டு வராங்க.
சரி, தமிழ்நாட்டில இருந்து இப்ப நம்ம நேஷனல் லெவல் நியூஸுக்கு போலாம். இந்தியா முழுக்க நடந்த சில முக்கியமான முன்னேற்றங்கள் என்னென்னு இப்ப பாப்போம். இதுல பாருங்க, ஒரு பக்கம் ராஜஸ்தான் வாக்காளர் பட்டியலை முழுசா டிஜிட்டலாக்குன முதல் மாநிலமா ஆகியிருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கைவினை பொருட்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த டி. பாஸ்கரன், பி. ரதகிருஷ்ண பிள்ளை இவங்களுக்கு தேசிய கைவினை பொருட்கள் விருது கிடைச்சிருக்கு. இதோட சேர்த்து 2031-32க்குள்ள கைவினை பொருட்கள் ஏற்றுமதிய 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு கொண்டு போகணும்னு அரசாங்கம் ஒரு பெரிய இலக்கையும் வச்சிருக்காங்க.
அடுத்து நாம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு செக்ஷன், நம்ம தேசத்தோட கொள்கை மற்றும் பொருளாதாரத்துல நடந்த சில பெரிய மாற்றங்கள். இது நம்ம எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடிய விஷயங்கள்.
குடியுரிமை திருத்தச் சட்டம், அதாவது CAA, இது பத்தி நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இதுல லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் இந்த சட்டத்தின் கீழ குடியுரிமை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்காதுன்னு தெளிவுபடுத்திருக்காங்க. சரி, இந்த சட்டம்னா என்ன, இதோட முக்கிய அம்சங்கள் என்னென்னங்கிறத நம்ம எந்த பக்கமும் சாயாம நடுநிலையா பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த ஸ்லைட்ல ரெண்டு பக்கமும் விஷயங்களை பிரிச்சு கொடுத்திருக்கோம். ஒரு பக்கம் இந்த சட்டத்தோட முக்கிய அம்சங்கள், அதாவது குடியுரிமைக்கு தேவைப்படுற வசிப்பு காலத்தை 11 வருஷத்துல இருந்து 5 வருஷமா குறைக்கிறது மாதிரி விஷயங்கள். இன்னொரு பக்கம் இதுக்கு எதிரா வைக்கப்படுற வாதங்கள், அதாவது இது நம்ம அரசியல் சாசனத்தோட சமத்துவ கொள்கைக்கு எதிரா இருக்குமோங்கிற கவலைகள். இந்த ரெண்டு பக்க நியாயங்களையும் தெரிஞ்சு வைக்கிறது ரொம்ப முக்கியம்.
அடுத்து டெக்னாலஜி. நாம இப்போ 5G பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா இந்தியா இப்போ 6G நோக்கி வேகமா போயிட்டு இருக்கு. பாரத் 6G மிஷனோட இலக்கு 2030க்குள்ள 6Gல இந்தியாவை ஒரு குளோபல் லீடரா ஆக்கணுங்கிறது தான். இந்த 5Gக்கும் 6Gக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. வேகம் கிட்டத்தட்ட 100 மடங்கு அதிகம். இது எவ்ளோ பெரிய ஒரு டெக்னாலஜி பாய்ச்சல்னு நீங்களே பாருங்க.
அடுத்து செபி கொண்டு வந்திருக்கிற ஒரு புது சிஸ்டம் பார்வா. இது எதுக்குன்னு சிம்பிளா சொல்லணும்னா, மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி நிறுவனங்கள் தங்களோட பெர்ஃபார்மன்ஸ பத்தி தப்பு தப்பா விளம்பரம் பண்றதை தடுக்கிறதுக்கு தான். இனிமே அவங்க சொல்ற டேட்டாவை ஒரு தனிப்பட்ட ஏஜென்சி வெரிஃபை பண்ணும். அதுக்கப்புறம் தான் அது பொது வெளியில வரும். இதனால முதலீட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், வெளிப்படைத்தன்மையும் அதிகமாகும்.
ஓகே, இப்போ கொஞ்சம் நம்ம கலாச்சாரம், வரலாறு, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் பக்கம் போலாம். இந்தியாவோட பாரம்பரியத்தையும் சமீபத்திய சாதனைகளையும் பத்தி பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம நினைவு கூர்ற ஒரு மாபெரும் தலைவர் ராஜாஜி, அதாவது சி. ராஜகோபாலாச்சாரி. அவரோட வாழ்க்கையில நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளை இங்க பார்க்கலாம். வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டு சுதந்திர போராட்டத்துக்கு வந்தது, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமை தாங்கினது, அப்புறம் சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலா இருந்ததுன்னு அவரோட பங்களிப்பு உண்மையிலேயே மகத்தானது. 1954ல அவருக்கு பாரத ரத்ன விருதும் கொடுக்கப்பட்டது.
ஸ்போர்ட்ஸ்ல இப்போ சில சூப்பரான அப்டேட்ஸ் இருக்கு. நம்ம சென்னையில 2025க்கான ஸ்குவாஷ் உலக கோப்பை நடக்க போகுது. இது ஒரு பெரிய விஷயம். அதுல நம்ம ஜோஷ்னா சின்னப்பா, அனஹத் சிங் எல்லாம் இந்திய டீம்ல இருக்காங்க. அதே மாதிரி துப்பாக்கிச் சுடுதல்லையும் நம்ம வீரர்கள் கலக்கிட்டு இருக்காங்க. தோஹாவுல நடந்த உலக கோப்பையில சிம்ரன்பிரீத் கோர் பார் தங்கம் ஜெயிச்சிருக்காங்க. ஐஸ்வர்ய பிரதாப் சிங் தோமர் வெள்ளி பதக்கம் ஜெயிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள்.
சரி, இப்போ நம்ம கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். உலக அளவுல நடந்த சில முக்கியமான செய்திகளை ஒரு சின்ன ரவுண்டப் பாத்திரலாம்.
உலக செய்திகள்ல முதல்ல நாம பாக்குறது ஐரோப்பாவுல இருந்து. செக் குடியரசுல ஒரு பழக்கப்பட்ட முகமான ஆண்ட்ரேஜ் பாபிஸ் திரும்பவும் பிரதமரா பதவியேத்திருக்காரு.
அடுத்து இன்டர்போல் ப்ளூ கார்னர் நோட்டீஸ். இது இப்போ நியூஸ்ல இருக்கு. ஏன்னா கோவால நடந்த ஒரு நைட் கிளப் தீ விபத்து சம்பந்தமா போலீஸ் இந்த நோட்டீஸ கேட்டிருக்காங்க. ஆனா இந்த ப்ளூ கார்னர் நோட்டீஸ் மட்டும் இல்ல, இன்டர்போல் கிட்ட இன்னும் பல கலர்கள்ல நோட்டீஸ் இருக்கு. அது ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு அர்த்தம். அது என்னன்னு பார்க்கலாமா?
இந்த டேபிள் ஒரு சூப்பரான ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி. பாருங்க, ஒவ்வொரு கலருக்கும் ஒரு தனி அர்த்தம். ரெட் நோட்டீஸ்னா தேடப்படுற குற்றவாளிக்காக, எல்லோ நோட்டீஸ்னா காணாம போனவங்கள கண்டுபிடிக்க. நாம இப்ப பார்த்த ப்ளூ நோட்டீஸ் ஒரு நபர் பத்தி கூடுதல் தகவல் சேகரிக்க. இதே மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒரு காரணம் இருக்கு. சர்வதேச சட்ட அமலாக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்க இது ரொம்ப உதவியா இருக்கும். சரி, இன்னைக்கு நாம வரலாறு, டெக்னாலஜி, அரசியல்னு பல விஷயங்களை பார்த்தோம். இதை எல்லாத்தையும் இணைச்சு உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வை முடிக்கிறேன். 6G மாதிரியான தொழில்நுட்பம் நம்ம வாழ்க்கைய வேகமா மாத்திட்டு இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம உலகத்தையே மாத்தி அமைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு வேகமான காலகட்டத்துல நம்ம ஆட்சி முறைகளும் சட்டங்களும் இந்த மாற்றங்களுக்கு ஈடு கொடுத்து எப்படி தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கணும்? யோசிச்சு பாருங்க.